வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் அடுத்த 6 மாசம் என்னென்ன விஷயங்கள்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும், அற்புதம் நிகழும், தடைகள் விலகும், தாமதங்கள் குறையும், நடக்காத விஷயங்கள்லாம் நடக்குமா, எதுலெல்லாம் எனக்கு ஏற்றமும் முன்னேற்றமும் கிடைக்கும், மாற்றம் கிடைக்கும்னு பார்க்க போறோம். எந்த ராசிக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு அடுத்த 6 மாதம் எப்படி இருக்கும்? அப்ப இந்த காலகட்டத்துல நான் பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாம் சொல்லும் போது அதுல நீங்க வேகமா பயணம் செய்யலாம். இப்ப ஏதாவது ஒரு சில நெகட்டிவ் இருக்குன்னா அதுல நீங்க எச்சரிக்கையா பயணம் செய்யலாம். உதாரணத்துக்கு இப்ப நீங்க வந்து ஒரு ரோட்ல பயணம் பண்றீங்க, ஒரு பைக்ல போறீங்க, எந்த எதுவும் தடையே இருக்காது, எந்த ஸ்பீட் பிரேக்கரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா நீங்க வேகமா முறுக்கிட்டு போகலாம். அதே நேரத்துல பைபாஸ்ல ஒரு இடத்துல குழி தோண்டிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் சொல்றேன்னா என்ன செய்யலாம்? நீங்க ஓட்டும் போது எச்சரிக்கையா ஓட்டலாம். அப்ப கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில எப்ப வேகம் எடுக்கணும், எப்ப எந்த இடத்துல நீங்க எச்சரிக்கையா இருக்கணுங்கிறத இந்த வீடியோல சொல்ல போறோம். அப்ப இந்த 6 மாசம் உங்களோட லைஃப் அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய கண்ணாடியா தான் இந்த வீடியோ இருக்க போகுது. இதை அப்படியே நீங்க எடுத்துக்கிட்டு உங்க லைஃப் 6 மாசம் டிராவல் பண்ணீங்கன்னா பெரிய அளவிலான சக்சஸ் நீங்க அடைஞ்சிடலாம். ஏன்னா ஒரு மாசம் ராசி பலன் அப்படின்னு நம்ம போடும்போது நீங்க திட்டமிட்டு அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுக்குள்ளேயே அந்த ஒரு மாசம் முடிஞ்சிடுது. இந்த 6 மாதம் அப்படிங்கிறது நீண்ட கால கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, ராகு, கேது, சனி இதன் அடிப்படையிலையும் மற்ற கிரகங்களின் தன்மையை வச்சு சொல்ல போறதுனால அப்படியே இருக்கும். நீங்க மக நட்சத்திரத்துல 1, 2, 3, 4ஆம் பாதத்துல பிறந்திருந்தாலும் சரி, பூர நட்சத்திரத்துல 1, 2, 3, 4ஆம் பாதம் அல்லது உத்திர நட்சத்திரத்தில் 1ஆம் பாதம், இதுல எதுல பிறந்திருந்தாலும் இந்த பலன் அப்படியே வேலை செய்யும். ஏன்னா இது ராசியின் அடிப்படையில தான் இந்த பலனை நம்ம கணிச்சு உங்களுக்கு சொல்றோம். அப்ப நட்சத்திரத்தின் அடிப்படையில் நீங்க ஒன்னும் குழப்பிக்கவே வேண்டாம். இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்தது போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இப்ப நான் சொல்ற இந்த 6 மாச பலன் எப்படி போச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த 6 மாசத்தை நீங்க எப்படி பயணம் செய்யலாம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு அந்த வீடியோ நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். அப்ப பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணீங்கன்னா உங்களை மாதிரி பல சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கு யூடியூப் வந்து தானாவே போய் நிறைய பேருக்கு வீடியோ பார்க்கும்போது காமிக்கும். நீங்க இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ ஃபேமிலியில இருக்கவங்க, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க அல்லது ஃபேஸ்புக் குரூப்ல, வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் ஷேர் பண்ணணும்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன்ல போய் நீங்க ப்ரெஸ் பண்ணீங்கனாலே நிறைய ஆப்ஷன் காமிக்கும். அது எல்லாத்துலயும் நீங்க ஷேர் பண்ணவும் முடியும். பொதுவாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை என்னன்னா, அஷ்டமச்சனி நடக்குதுன்னு சொல்லிட்டாங்க, அஷ்டமச்சனியில இந்த பாதிப்பு அந்த பாதிப்புன்னு சொன்னாங்கன்னு. கண்டிப்பாக அஷ்டமச்சனி கடகராசிக்கோ மிதுன ராசிக்கோ கொடுத்த அளவிற்கான தொந்தரவை சிம்ம ராசிக்கு தரவே தராது. ஏன்னா கடக ராசிக்கும் மிதுன ராசிக்கும் சனி 8ஆம் இடத்தில் ஆட்சி பெறுகிறார். உங்களுக்கு சனி குருவின் வீடான மீன ராசியில் போய் அமர்கிறார். அப்ப சுப கிரகமான குருவின் வீட்டில், சுபத்தன்மை பெற்ற வீட்டில் போய் சனி பகவான் அமரும் பொழுது அங்கே குருவின் கட்டுப்பாட்டுக்குள்ள சனி வந்துடுறார். அப்ப உறுதியாக ஒரு சில விஷயங்களை தவிர மற்ற எல்லா விஷயங்களிலும் அஷ்டமச்சனியின் பாதிப்பு உங்களுக்கு இருக்காது. அப்படி பாதிப்பு ஏதாவது இருக்குதுனாலும் அதற்கு என்ன தீர்வு, எப்படி நீங்க அலர்ட்டா இருக்கணுங்கிறதையும் நான் சேர்த்துதான் இந்த வீடியோல சொல்ல போறேன்.
இன்னொன்னு, இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ராசியில கேது, உங்க ராசிக்கு 11ல குரு, உங்களோட ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி, 7ஆம் இடத்துல ராகு. இதுதான் நீண்ட காலம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கிரகம். இப்ப உங்க ராசியில தான் உங்க ராசிநாதன் சூரியன் அமர்ந்திருக்கிறார். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஏற்றத்தை, முன்னேற்றத்தை, மாற்றத்தை, அற்புதத்தை அள்ளித்தரும். என்னென்ன விஷயத்துல அப்படிங்கிறது தான் அடுத்தடுத்தது பார்க்க போறோம். நீங்க எப்பவுமே வழிபாடு செய்ய வேண்டியது சிவபெருமானை. உங்க ராசிநாதன் தான் சிவபெருமான். சூரியன் அப்படின்னாலே சிவபெருமான். அப்ப நீங்க எப்பவுமே எந்த காரியத்தை தொடங்கினாலும், இன்னும் சொல்ல போனா நீங்க ஒவ்வொரு நாளை தொடங்கும் பொழுதும் ஓம் நமச்சிவாயா என்று மனதில் நினைத்து விட்டு நாளை தொடங்குங்க. அந்த நாள் அற்புதமாக இருக்கும், உன்னதமாக, உறுதியாக இருக்கும். தடைகள் அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லை. 8000 ஜீவராசிக்கு படியளக்கும் எம்பெருமான் ஈசன் உங்களுக்கும் படியளப்பார். உங்கள் கஷ்டங்களையும் கவலைகளையும் நீக்குவார். வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்னு பதிவிட்டு விட்டு உங்கள் கவலையையும் கஷ்டத்தையும் சிவனிடம் நீங்கள் சமர்ப்பித்து விடுங்கள். உங்கள் கவலைகள், கஷ்டங்கள் இருந்த இடம் தெரியாமல் ஒரு வெயிலை கண்ட பனி போல விலகி செல்லும் ஒரு அற்புதம் இன்றே நடக்கும். அப்படிப்பட்ட உன்னதமான இந்த ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற அந்த மந்திரத்தை கமெண்ட்ல போய் பதிவிட்டு இன்றே சிவபெருமானை வழிபாடு செய்ய தொடங்குங்கள். ராசியில கேது இருந்தா என்ன நடக்கும் அப்படின்னா, நிறைய விஷயங்களில் எச்சரிக்கை உணர்வு ஏற்படும். நிறைய நபர்களை நீங்க புரிஞ்சுக்கலாம். இவ்வளவு நாள் என்னை ஏமாத்தினவன், என்னை மோசடி செஞ்சவன், என்கிட்ட நய வஞ்சகமா பழகுனவன், உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியில ஒரு பேசுறவங்க, எல்லாரையும் நீங்க அடையாளம் கண்டுக்கிறதுக்கு உங்க ராசிக்குள்ள இருக்கிற கேது உங்களுக்கு ஞானத்தை தருவார். அப்ப உறுதியாக நீங்க ஒரு தொழில் இருக்கீங்க, இந்த இன்வெஸ்ட்மெண்ட் சரியா, இந்த பிசினஸ் சரியா, இந்த மிஷின் வாங்குறது சரியா, இந்த சாஃப்ட்வேர் வாங்கலாமா, இந்த ப்ராடக்டை வாங்கி விற்கலாமா வியாபாரத்துல, இது எல்லாத்தையும் நீங்க இப்ப ஜட்ஜ் பண்ணிடுவீங்க. இப்ப நீங்க ஜட்ஜ் பண்ற எந்த விஷயமுமே ஃபெயிலியரே ஆகாது. நீங்க ஒரு நபரா இருக்கலாம், ஒரு தொழிலோ வியாபாரமோ, ஒரு சூழ்நிலைய அல்லது உறவுகளை, நண்பர்களை யாரை நீங்க இப்ப ப்ரிடிக்ட் பண்ணாலும் நீங்க இந்த காலகட்டத்தில் ப்ரிடிக்ட் பண்ற மாதிரி தான் உண்மையாக இருப்பாங்க. அப்ப இந்த காலகட்டம் உண்மை எது, பொய் எது, இன்பம் எது, துன்பம் எது, இருள் எது, வெளிச்சம் எது அப்படிங்கிறத கத்து கொடுக்கும். அப்ப இது சூப்பரான காலகட்டம். நம்ம இந்த உலகத்தை புரிஞ்சுக்கிட்டாலே வெற்றி அடைஞ்சிடலாம். ஒரு தொழில்ல தொழிலை புரிஞ்சுக்கணும், வாழ்க்கையில வாழ்க்கையை புரிஞ்சுக்கணும், படிக்கிறதுல படிப்பை புரிந்து கொள்ள வேண்டும், விளையாட்டில் அந்த விளையாட்டை புரிஞ்சுக்கணும். அது போல இந்த உலகத்தை புரிந்து கொள்ளும் ஒரு உன்னத காலம்னா இந்த 6 மாசம் தான் சிம்மராசி. சிம்ம லக்னத்தில் பிறந்திருந்தாலும் அவர்களுக்கும் இந்த பலன் பொருந்தும். ஏன்னா உங்க லக்னத்துக்குள்ள இப்ப கேது கோச்சாரத்தில் உறுதியான மாற்றம், உன்னதமான மாற்றம் உடனடியாக வந்து சேரும் ஒரு அற்புத காலகட்டம்னா இந்த 6 மாசம். இந்த 6 மாசத்தை தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் அருமையாக பயன்படுத்திக்கிட்டா வரா கடன் குறையும்.
உங்களோட இயந்திரங்கள்ல பழுது இருக்கா, அதுக்கு ஸ்பேர் கிடைக்கலையா, இப்ப கிடைக்கும். உங்க இயந்திரம் முழுமையான உற்பத்தியை தரல, உங்களோட பிசினஸ்ல நீங்க ஃபுல் டார்கெட்டை அச்சீவ் பண்ணல, உங்களோட முழு கெப்பாசிட்டியும் நீங்க பயன்படுத்தலைன்னா இப்ப பயன்படுத்துவீங்க. உங்ககிட்ட இருக்கிற இயந்திரங்கள் இந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுங்கிற அந்த ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காலகட்டம் உதவும். அப்ப உங்களுக்கு ஆர்டர்ஸ் அதிகமா வரும். ஆர்டர் வந்தாதான் மிஷினை நீங்க ஃபுல்லா யூட்டிலைஸ் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில இருக்கீங்களா, பெரிய அளவுல ஆர்டர்ஸ் வரும். வேலையாட்களின் திறமை இப்பதான் முழுமையா நீங்க பயன்படுத்துவீங்க. இவங்களுக்குள்ள இந்த திறமை இருந்துச்சா, அல்லது நானே இவ்வளவு திறமையா வேலை வாங்க முடியும், இவ்வளவு நெளிவு சுழிவாக ஒரு வேலையை செய்ய முடியும்னு நானே இந்த காலகட்டத்துலதான் கத்துக்கிட்டேங்கிற உணர்வு உங்களுக்கு 6 மாசம் கழிச்சு ஏற்படும். அப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைக்கும். 7ஆம் இடத்தில் ராகு இருக்கு. திருமண தடையால் பாதிக்கப்பட்டவர்கள் parigaram செஞ்சுக்கிறதுக்கு இந்த கிரக அமைப்பு தான் சூப்பர் கிரக அமைப்பு. இப்ப ராகு கேது ஜாதகத்துல இருக்கு, குரு ராகு சேர்க்கை, சுக்கிரன் ராகு, குரு ராகு, அல்லது சூரியன் செவ்வாய், குரு சனி, இந்த மாதிரியான கிரக சேர்க்கை இருக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்துல கலத்திரக்காரகனான சுக்கிரனின் ஆலயத்துல நீங்க parigaram செஞ்சுக்கிட்டா திருமண தடை உடனடியாக நீங்கும். உங்க ஜாதகத்துல சுக்கிரன் எங்க இருக்கு, சுக்கிரன் என்ன நட்சத்திரத்துல இருக்கு, இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்ற parigaram செஞ்சா திருமண தடைங்கிற பேச்சே இனி இல்லை. இந்த காலகட்டத்தில் ஒரு கடன் வாங்கியிருக்கோம், அந்த கடனை கட்ட முடியல, வட்டி கட்ட முடியலங்கிற நிலைமையில இருக்கீங்களா? அந்த கடனை எப்படி கட்டலாம், முதல்ல வட்டியை எப்படி குறைக்கலாம், என்ன ஸ்கீம்ல நம்ம சேஞ்ச் பண்ணா வட்டி குறையும், எப்படி ஈஸியா கடனை கட்டலாங்கிற திட்டமிடலும் அதற்கான பண வரவும், அது வேலையின் வழியா, தொழிலோ வியாபாரத்தின் வழியா, அல்லது உங்களுக்கு வரவேண்டிய பணத்தின் வழியா. எங்கேயாவது பணத்தை கொடுத்தோம், நண்பர்னு சொல்லி கொடுத்தோம், உறவுக்காரங்கன்னு சொல்லி கொடுத்தோம், கஷ்டப்படுறாங்கன்னு கொடுத்தோம், இன்னைக்கு நான் சிக்கல்ல இருக்க, சிரமத்துல இருக்கேன், அவங்க கண்டுக்க கூட மாட்டாங்க அப்படிங்கிற நிலைமையில இருந்தீங்களா? இப்போ உங்களுக்கு வரவேண்டிய பணம் கண்டிப்பாக வந்து சேரும். நான் ஒரு ஷேர் மார்க்கெட்ல பணம் போட்டேன், MLMல பணம் போட்டேன், பிரைவேட் பினான்ஸ்ல பணம் போட்டேன், அல்லது சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்களேன்னு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், அது எல்லாமே லாக் ஆயிடுச்சா? இப்போ கண்டிப்பாக அந்த பணம் எல்லாம் திருப்பி வரும். உங்களோட எந்த சிக்கலும் பணம் சார்ந்து இருக்கிறதெல்லாம் இப்ப முடிவடையும். இந்த காலகட்டத்துல இல்லத்தரசிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. ஒரு குடும்பம் நல்லா வளரணும், ஒரு எதிர்கால சந்ததியினர் சிறப்பாக உருவாகணும்னா அந்த குடும்பத்தில் இருக்கும் இல்லத்தரசிகளின் பங்கு மிக மிக பெரியது. அப்படிப்பட்ட இல்லத்தரசிகளுக்கு ஏதோ ஒரு டென்ஷன், டிப்ரெஷன் வீட்டுல இருந்துட்டே இருக்கும். எதுவுமே இல்லை, ஆனா இன்னமும் ஒரு மன அழுத்தம் இருந்திருக்கும். அந்த மன அழுத்தம் இப்ப நீங்கிடும். இந்த காலகட்டத்தில் எதை எப்படி நம்ம அப்ரோச் பண்ணணும், குடும்பத்தை எப்படி நம்ம நிர்வாகம் செய்யணுங்கிற ஒரு பெரிய யுக்தி தெரியும். ஒரு பெரிய சூட்சுமத்தை கண்டுபிடிச்சு அதன் வழியாக உங்கள் குடும்பத்தில் ஒரு நல்ல நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும் முயற்சியில் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காலத்தை இந்த 6 மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இந்த காலகட்டத்துல விவசாயத்துல இருக்கோம் அப்படின்னா 11ஆம் இடமான மிதுன ராசியில குரு இருக்கார். அப்ப கண்டிப்பாக விவசாயத்தில் நீங்கள் நினைத்த பயிரை சாகுபடி செய்யலாம். அதில் நினைத்த லாபம் வரும். நீங்க பயிரை தொடங்கும் பொழுதே இவ்வளவு லாபம் வரும், இவ்வளவு மகசூல் வரும்னு ஒரு கணக்கு போடுவீங்க. அந்த கணக்கு அப்படியே நடக்கும். இதுக்கு முன்னாடி நீங்க விவசாயத்தை கைவிட்டுடலாம், இனிமேல் விவசாயம் வேண்டாம், நிறைய லாஸ் ஆகுது, இயற்கையும் நமக்கு கை கொடுக்கல, அல்லது விவசாயத்துக்கு வர ஆட்களும் நமக்கு கை கொடுக்கல, பொருளை போய் விற்கலாம்னா வாடிக்கையாளர்களும் கை கொடுக்கலங்கிற வேதனை சரியாயிடும். இப்போ உங்களோட பயிருக்கு நல்ல டிமாண்ட் ஏற்படும், உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். விவசாயத்தின் மீது தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு அதிகரிக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த காலகட்டத்துல அரசின் சலுகையோ மானியமோ, தனியாரின் சலுகையோ மானியமோ தொழில் செய்யவோ வியாபாரம் செய்யவோ கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்க உங்க வாழ்க்கையை நம்ம இனிமேல் வாழ்ந்து கொள்ள முடியும், யாரோட உதவியும் இல்லாமல் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதற்கான ஒரு உதவி உங்களுக்கு இப்ப கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் சீனியர் சிட்டிசன்கள் உடல் நலனில் அக்கறை கொள்ள வேண்டும். நீங்க ஏதாவது ஒரு உடல் பிரச்சனைனா அப்புறம் பாத்துக்கலாம், இதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் சரியாயிடும், அதுவே சரியாயிடும் நினைக்க கூடாது. இந்த காலகட்டத்துல சீனியர் சிட்டிசன்கள் உடல் நிலையில் நீங்க அக்கறை செலுத்த வேண்டும். அது ஒண்ணுதான் இந்த காலகட்டத்துல சீனியர் சிட்டிசனுக்கு நான் சொல்லக்கூடிய அட்வைஸ். மற்றபடி உங்களோட சந்தோஷம், நீங்க வெளி மாநிலம் அல்லது வெளியில ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போகணும், ஒரு ஆன்மீக சுற்றுப்பயணம், உங்களோட பிள்ளைகளோட வீட்டுக்கு போய் நீங்க இருக்கணும், அல்லது உங்க பேரன் பேத்திகளோட நீங்க நேரம் செலவிடணும்னு நீங்க நினைக்கிற எல்லா ஆசையும் எல்லா எண்ணமும் கண்டிப்பாக நடக்கும். இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக மாணவ மாணவிகளும் விளையாட்டு வீரர் வீராங்கனைகளும் எந்த விதமான புதிய முயற்சிகளை நீங்க ஈடுபட்டாலும் சரி, நீங்க ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் கத்துக்கணும், அல்லது ஒரு புதுசா ஒரு ட்ரெயினரை அப்பாயிண்ட் பண்ணணும், அல்லது வெளிநாட்டுல போய் ஒரு ட்ரைனிங் எடுத்துக்கணும், இல்ல எந்த புதிய முயற்சிகளா இருந்தாலும் இப்ப செய்யுங்க, அது உங்களுக்கு பலனை தரும். நீங்க எக்ஸ்ட்ரா ஒரு கோர்ஸ் படிக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல கவனம் செலுத்தணுமா, இல்ல போட்டித் தேர்வுல பங்கெடுக்கணுமா, நீங்க புதிய முயற்சிகள் எது இருந்தாலும் இப்ப நீங்க செய்யுங்க. இந்த 6 மாசத்துல ஒரு அருமையான ஒரு சூப்பர் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். 11ஆம் இடத்துல குரு அமர்ந்திருந்தாலே பணம் சார்ந்த சிக்கல் சரியாகும், உங்களோட ஆசை நிறைவேறும், உங்களோட எண்ணங்கள் ஈடேறும், உங்கள் முயற்சிகள் பலனை தரும். ஏன்னா ஆசை நிறைவேறணும்னாலே நீங்க எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாம் செஞ்சுக்கலாம். ரொம்ப நாளா தயங்கிட்டே இருந்தோம், அல்லது ஏதோ ஒரு காரணத்துல அந்த முயற்சி செய்யல, அல்லது அது தடையா இருந்துச்சு, தாமதமா இருந்துச்சு, அது தொழிலோ வியாபாரமோ வேலையோ எதுல இருந்தாலும் சரி, எந்த துறையில் எந்த வயசுல நீங்க எந்த தடையை இவ்வளவு நாள் சந்திச்சாலும் அந்த தடை விலகிடும் ஒரு உன்னத காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உறுதியாக வளர்ச்சி காணப்படும். வளர்ச்சிக்கான அறிகுறி உடனடியாக தெரியும். நீங்க முன்னேறி விடலாம், நம்ம வெற்றி அடைந்து விடலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை தைரியம் எல்லாருக்குமே ஏற்படும். இந்த காலகட்டத்துல நான் விலக்கி வைக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும்னா எந்த விஷயத்துல குருஜினா, இந்த காலகட்டத்தில் நெகட்டிவாக பேசும் நபர்களிடமிருந்து விலகி இருங்கள். அவங்க கிட்ட இருந்து நீங்க நிச்சயமாக எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தை போய் சொன்னாலும் இது நடக்காது, உன்னால முடியாது, இந்த தொழில் நிறைய பேர் செய்யறாங்க, இந்த விஷயம் தான் ஆல்ரெடி இருக்கே அப்படின்னு டிமோட்டிவேட் பண்ற நபர்களிடமிருந்து இந்த 6 மாசம் விலகி இருங்க. முடிஞ்சா அவங்க நம்பரை பிளாக்ல போடுங்க. 6 மாசம் கழிச்சு வெற்றி அடைஞ்சிட்டு வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இடத்துக்கு வந்துட்டு மன நிறைவான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ தொடங்கிட்டு அவங்க நம்பரை அன்பிளாக் பண்ணிடலாம், அவங்கள சந்திக்கலாம். ஒரு கதையில முயல் ஜெயிச்சிடும், ஆமை தோத்துரும். இன்னொரு கதையில முயல் தூங்கிரும், ஆமை ஜெயிச்சிடும். ஆனா முயலாமை ஒருபோதும் வெற்றி அடையாது. இந்த காலகட்டத்துல நீங்க மனதில் வைத்து செயல்பட வேண்டிய ஒரே விஷயம் முயற்சி, முயற்சி, முயற்சி. நீங்கள் முயற்சி செய்யும் எல்லா விஷயங்களும் வெற்றி அடையும். தடையான விஷயங்கள் கண்டிப்பாக தடை விலக்கப்படும், தாமதம் நீக்கப்படும், வெற்றிக்கனி உடனடியாக உங்கள் வசமாகும். அப்ப இந்த காலகட்டம் உன்னதமான காலகட்டமாக இருக்கும். ஏன்னா 7ல ராகு இருந்தாலே பெரிய அளவிலான எண்ணங்கள், வெற்றி, அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அற்புதங்கள் எல்லாம் வரிசையா வரும். 8ஆம் இடத்துல இருக்கிற சனி நெகட்டிவா எதை தருவாருன்னா சோம்பேறித்தனத்தை, நெகட்டிவான நபர்கள். அதைத்தான் இப்ப நம்ம சொல்லிட்டோம், நெகட்டிவான நபர்களை நீக்கிடுங்க. உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்கிற குரு அற்புதமான பலனை தரப்போறார். குரு இந்த இடத்துல இருக்கிறது பெரிய அளவிலான வெற்றியை தரும். சிம்ம ராசிக்கு இந்த கிரக அமைப்பு பெரிய அளவுல வெற்றி அடைய வைக்கும். நமக்கு அஷ்டமச்சனிங்கிற பயமோ கவலையோ நீங்க படவே மாட்டீங்க, அதற்கான எண்ணமே வராது. அப்படிப்பட்ட ஒரு 6 மாதம், இந்த 6 மாதத்தை உறுதியாக நீங்க உன்னதமாக பயன்படுத்துங்க. எல்லா விதத்திலும் வெற்றி அடைவீர்கள், எல்லா விதத்திலும் மாற்றம் வரும், முன்னேற்றம் வரும், ரொம்ப முக்கியம் ஏற்றம் வரும், நிறைய அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். நீங்க எங்கெல்லாம் சலிச்சுக்கிட்டீங்களோ, எங்கெல்லாம் நமக்கு நடக்குமா, நமக்கு ஒரு நல்ல காலம் கிடைக்காதா அப்படின்னு கவலைப்பட்டீங்களோ, அது எல்லாமே உங்கள் கவலையை கடவுள் காது கொடுத்து கேட்டுட்டார் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்துல நீங்க ஓம் நமச்சிவாயா போற்றின்னு கமெண்ட்ல பதிவிட்டு விட்டு சிவபெருமானை மனதார நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்க கஷ்டங்களை எம்பெருமான் ஈசனிடம் தெரிவியுங்கள், உறுதியாக நடக்கும். உங்கள் சார்பாக கமெண்ட்ல யாரெல்லாம் பதிவிடுகிறீர்களோ அவர்களுக்கு உங்கள் சார்பாக நானே பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். உறுதியான மாற்றம் உடனடியாக வந்து சேர நான் சிவபெருமானை பிரார்த்தனை செய்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணுங்க. நிறைய நபர்களுக்கு ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் வழியா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியா ஷேர் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.